நம்ம ஒழுங்காக வேலை செஞ்சு நம்ம யாரையும் வர விடாம அன்னைக்கே நீ துரத்தி இருந்தேன்னு வச்சுக்கோ. இப்போ சொல்லி குத்தம் இல்லை. அன்னைக்கு என்னைக்கு ஒரு ட்ரெயின் ஏறி உள்ள நுழைஞ்சான்ல, தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சான்ல, அன்னைக்கு இதுக்கு முன்னாடி இந்தி ஒழிக இந்தி ஒழிகன்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்கு இருக்கிற ஏன் அவங்கள நீங்கள் உள்ள விட்டீங்க?
அதாவது தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த அடிப்படை வாழ்வாதாரத்தை இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு தொழிலாளர்களுக்கு வந்து அது உண்மையிலேயே அந்த வருகை என்பது ஒரு பாதிப்பு தான். இல்லை, அரசாங்கம் தான் அதை வந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்குது. தவறு செய்பவர்கள் வந்து எந்த மாநிலத்தவர்களாகவும் எந்த மொழிக்காரங்களாகவும் இருப்பாங்க. அதை நம்ம பிரித்து பார்க்க முடியாது. அதனால் அரசாங்கம் தான் அதை வந்து கண்காணிக்கணும், காவல்துறை அதை வந்து கண்காணிக்கணும்.
அவர் என்ன உளவுத்துறை வச்சு செக் பண்ணிட்டு இருக்காரா? மோடிஜி வந்து உளவுத்துறை வச்சு செக் பண்ணிட்டு இருக்காரா? என்னென்ன ப்ரூஃபு, எவன் செத்தான், என்ன ரெக்கார்டு இருக்கு, எத்தனை பேர் வராங்க போறாங்க, அது அவங்க கண்காணிக்கணும்.
இந்தியன் வர்றதுனால தமிழ்நாட்டுக்கு வந்து பாதிப்பு கிடையாது. பாதிப்பு அவங்களால நம்ம இந்த தமிழ்நாட்டுக்கு ஆளுங்களுக்கு பாதிப்பு தான்.
அது நடக்காமல்லாம் இல்லை, நடந்திருக்கு. நானும் இப்போ நிகழ்ச்சிகளை பார்த்துருக்கேன். முதல்ல நான் என்ன கேட்குறேன், நம்ம ஒழுங்காக வேலை செஞ்சு நம்ம யாரையும் வர விடாம அன்னைக்கே நீ துரத்தி இருந்தேன்னு வச்சுக்கோ. இப்போ சொல்லி குத்தம் இல்லை. அன்னைக்கு என்னைக்கு ஒரு ட்ரெயின் ஏறி உள்ள நுழைஞ்சான்ல, தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சான்ல, அன்னைக்கு இதுக்கு முன்னாடி இந்தி ஒழிக இந்தி ஒழிகன்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்கு இருக்கிற ஏன் அவங்கள நீங்கள் உள்ள விட்டீங்க? நீங்களும் இன்னைக்கு என்ன பேசுறீங்க? ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் என்ன சொல்றீங்க? மோடி வந்து இந்த மாதிரி பேசிட்டாரு தவறு அப்படிங்கிறீங்க. எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபுல் மேட்ரு தெரியாது ஒரு பேட்டியில் பேசும்போது. இப்போ அதுக்கப்புறம் தான் நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டேன். அது என்ன சொல்றாரு, அவர் பேசுனது வந்து ஒரு சில இடத்துல கொத்தடிமையாக வச்சிருக்காங்கிறது மறுக்க முடியாத உண்மை, அது மறக்கலை. ரெண்டாவது, நம்ம ஒழுங்காக இருந்தால் அவன் ஏன்டா இங்கே வராங்கிறேன் நான். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ அவர் சொன்னார்ல, இதை வீராப்பா வச்சு எல்லா தொழிலதிபரும் எல்லா ஹோட்டல் ஓனரும் ஹிந்திக்காரர்களையும் வெளியே அனுப்புங்க, அனுப்பிச்சிருங்க பார்க்கலாம். வாயால் ஒன்று பேசுறது, மோடி இதை சொன்னார் அதை சொன்னார், அது தப்பு. இப்போ நமக்கு இப்போ இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரன் எல்லாத்தையும் துரத்தி விட்டு பார்க்கலாம். நம்மளால் இருக்க முடியுமா? முடியாதுங்க. இப்போ அடிமை, நம்ம அடிமையாகிட்டோமே, நம்ம தான் அடிமையாகி உட்காந்துட்டோம். நம்ம வந்து முதலாளியாக இருக்கணும், முதலாளியாக இருக்கணும், தொழிலாளியே நம்ம இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது எல்லாரும் வச்சுட்டீங்க. வேலைக்கு போகிறவங்களாம் சாதாரண ரோட்டில் பிளாட்ஃபார்ம் கடை போட ஆரம்பிச்சிட்டான். கேட்டால் நானும் ஒரு ஓனருங்கிறான். இதை இந்த மாதிரி வரப்போய் தான் இது மாதிரி அவர் பேசுகிறாரு. நம்ம அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி அவங்க எல்லாரையும் நீங்கள் அனுப்பிச்சிருங்க, யாருக்கும் வேலை கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருங்க. நம்ம அவங்க வந்தால் வர போய் தாங்க நமக்கு வியாபாரம் ஃபேக்ட்ரிஸ்லாம் நல்லா ஓடுது. நம்ம ஆளுங்க வேலைக்கு பாதி நாள் போகிறதில்ல. அப்போ நிறுவனம் எப்படி டெவலப் ஆகும்?
இன்னைக்கு ஹிந்திக்காரன் இல்லாத ஹோட்டல் எங்கே இருக்குது சொல்லுங்கள்? ஹோட்டலில் முக்கியமான வேலை மேனேஜர் லெவலில் தான் நம்ம ஆள் இருக்கான். மீ டிஷ்வாஷ்லேருந்து ஆரம்பித்து சப்ளைலேருந்து ஆரம்பித்து துணி கடையிலையும் பாருங்களேன். ரெண்டாவது நம்ம ஆள் டைம் பார்த்து வேலை செய்கிறான். ஒரு மணி நேரம் லேட் ஆச்சுன்னா ஓட்டிங்கிற இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க நாட்டில் கஷ்டம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இங்கே வந்து வேற வழி இல்லையே, ஒரு வருஷத்தை ஓட்டுவோம், 2-3 வருஷத்தை ஓட்டிட்டு ஓரளவு சம்பாத்தியம் பண்ணி ஓடி போடுவோம் தான் போகிறான். சில ஓனர்களை நல்லா பாதுகாத்து வைக்கிறவங்களும் இருக்காங்க. ரெண்டு சைடுமே இருக்குது ப்ராப்ளம், ரெண்டு சைடுமே இருக்குது. காமன் பிரச்சனை தான் இது. வந்து அவங்க இல்லாமல் நம்ம முடியாதுமா, நம்மளை அடிமையாக்கிட்டாங்க. நாங்கள் இங்கே தான் இங்கே அவங்க சௌரியமாக நம்ம ஆட்கள் இருக்க கண்டு அவங்களுக்கு வேலையும் கிடைச்சிருச்சு, அவங்க குடும்பம் அங்கே பொழைச்சிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம வந்து சகோதரன் நினச்சி பழகணுமே தவிர ஒரு வேற இதுக்காரன், வேற மத வேற நாட்டுக்கார இது மாநிலத்துக்காரன் நம்ம எடுத்துக்கக்கூடாது. பிரச்சனை இல்லைன்னு சொல்லலை, நம்ம கையில் நம்ம ஏன் வர வச்சோம்னு கேட்குற. வந்தால் பிரச்சனையை சால்வ் பண்ணி தான் ஆகணும். எதாக இருந்தாலும் ஏதாவது நம்ம ஆளுக்கு தப்பு பண்ணலையா? இப்போ கொரோனா வந்துச்சு, அப்போ எல்லாரும் ஓடுனாங்கல்ல, அப்படியே லாக் அவுட் பண்ண வேண்டியதானே. கொரோனா வந்தது இல்லை, அப்போ எல்லாம் இங்கே ஒரு இந்திக்காரங்க கிடையாது, எல்லாம் கிளம்பி போயிட்டான். அப்படியே நிப்பாட்டுறா அப்படின்னு போடு, ஒரு பேர் உள்ள நுழைய மாட்டானே. அதே மாதிரி வந்தால் நம்ம எப்படி டூரிஸ்ட் விசா மாதிரி வராங்களா, தங்குறாங்களா, போகிறாங்களான்னு இருக்கட்டும், அதே மாதிரி கொடு அவங்களுக்கு. ஏதாவது தொழில் நிமித்தமாக வந்தானோ இல்லை அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்களா, இத்தனை நாள் பார்த்தேன் ஓடு, அது சிஸ்டத்தை கொண்டாங்க. நம்ம சட்டத்தில் ஓட்டையை வச்சுக்கிட்டு அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு என்ன, இதெல்லாம் நல்லா இல்லை.
ஆரம்ப காலத்தில் வந்து வட இந்தியர்கள் வந்து வருகை வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போ அந்த மாதிரியான பிரச்சனை இருந்துருச்சுன்னா அது வந்து அதிகரிக்காது, கம்மியாக தான் இருக்கணும். ஆனால் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது டாக்ஸி ஆட்டோ ஓட்டுற லெவலுக்கு அந்த மக்கள் இன்றைக்கி வந்து இந்த ஊரில் வாழ்வாதாரத்தை தேடி வந்துட்டாங்க. அதனால் அது வந்து அவர்களுடைய வருமானமும் சரி, அவர்களுக்கு உண்டான அந்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழலும் இங்கே அதிகமாக இருக்குது அப்படின்றத வச்சு தான் அவங்க சாரசாரியாக தமிழ்நாட்டை நோக்கி படையெடுக்கிறாங்க. அதனால் அது வந்து அந்த அந்த இது வந்து அரசியலுக்காக பேசப்படுற ஒரு விஷயம். அதாவது தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த அடிப்படை வாழ்வாதாரத்தை இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு தொழிலாளர்களுக்கு வந்து அது உண்மையிலேயே அந்த வருகை என்பது ஒரு பாதிப்பு தான். அது அது வந்து அவர்களுக்கு உண்டான ஒரு சேஃபாகவும் இருக்குதுன்றனால தான் அவங்க வர. அதே சமயத்தில் இங்கே உள்ளவங்களுக்கு வந்து அது வேலைவாய்ப்பு கருதி ஒரு சிக்கல் தான் அவங்களுக்கு. இங்கே உள்ள தொழிலாளர்களுக்கு ஒரு ப்ராப்ளம் தான். அந்த பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறனால அந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்கின்ற விஷயம் வந்து நிறையா இருந்தது. அதே இது வந்து இங்கேயும் சில வட மாநிலத்தவர்கள் கொள்ளை அடிச்சுட்டு போகிறதெல்லாம் அது சமீப காலமாக நிறையா நடந்துச்சு. அந்த மாதிரியான பெண்கள் வன்கொடுமையும் அது கொஞ்சம் அதிகரிச்சுக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால் இல்லை, அரசாங்கம் தான் அதை வந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்குது. தவறு செய்பவர்கள் வந்து எந்த மாநிலத்தவர்களாகவும் எந்த மொழிக்காரங்களாகவும் இருப்பாங்க, அதை நம்ம பிரித்து பார்க்க முடியாது. அதனால் அரசாங்கம் தான் அதை வந்து கண்காணிக்கணும், காவல்துறை அதை வந்து கண்காணிக்கணும்.
அவர் என்ன உளவுத்துறை வச்சு செக் பண்ணிட்டு இருக்காரா?
மோடிஜி வந்து உளவுத்துறை வச்சு செக் பண்ணிட்டு இருக்காரா? என்னென்ன ப்ரூஃபு, எவன் செத்தான், என்ன ரெக்கார்டு இருக்கு, எத்தனை பேர் வராங்க போகிறாங்க, அது அவங்க கண்காணிக்கணும். அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட அவங்க வந்து முறையிடணும், உங்களால் எப்படி இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி தனிப்பட்ட முறையில் சொல்லிட்டா அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் என்னத்துக்கு இருக்கு? அப்போ ஒன்று பண்ணணும், தமிழ்நாட்டு மக்களை திருப்பி அங்கே அனுப்பணும், பார்க்கணும், அதுதான் பார்க்கணும். போங்க, நீங்கள் இங்கே வாங்க, நீங்கள் 100 பேர் இங்கே வாங்க, நாங்கள் 100 பேர் அங்கே போகிறோம், பார்த்துக்கலாம். மைனஸ் ப்ளஸ் ஈக்குவல் ஆகிடும்.
வாய்ப்பு இல்லாதனால நார்த் இந்தியன் இங்கே வராங்க. இங்கே வந்து யாரும் துன்புறுத்தலை. அவங்க வந்தனால தான் இப்போ தமிழ் பீப்புளுக்கே வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்ன பிரச்சனைன்னா traffic jam and then என்ன சொல்லுவாங்கன்னா ஜனத்தொகை வந்து ரொம்ப கடுமையான ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஏன்னா அவங்களும் ஒரு 2 கோடி பேர் இங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க யாரும் துன்புறுத்தலை, அவங்க தான் நம்மளை துன்புறுத்துறாங்க. ஏன்னா வேலை வாய்ப்பு நிறையா தமிழர்களுக்கு இல்லை. எல்லாம் நார்த் இந்தியன் குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கிறதுனால தமிழ் பீப்புளுக்கு வந்து வேலை கிடைக்கல. இப்போ இங்கே வந்து கற்றுக்கிட்டு இப்போ நம்ம என்ன சம்பளம் கேட்குறோமோ அந்த சம்பளத்தை அவங்களும் பார்கெயின் பண்ணுறாங்க. இவ்வளோ தான் கொடுப்பேன், ஒரு 6 ஹவர் தான் நான் வேலை செய்வேன் அப்படியே பழகிட்டு இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேயே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு இங்கேயே வந்து ஓட்டு உரிமையை வாங்கிட்டு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வாங்கிட்டு இங்கேயே ஸ்டே பண்ணிடுறாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் தமிழனா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறத விட இந்தியனாக சொல்கிறேன். இப்போ நார்த் இந்தியன் வந்து இங்கேருந்து வேலை செய்யும்போது நம்ம வந்து எதுவும் இப்போ பண்ணுறதில்ல. இப்போ தமிழ் இப்போ சவுத் பீப்புள் வந்து அங்கே போய் வேலை பார்த்தா இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்க முடியுமா? அது ஏன்னா அங்கே பீகார் எலெக்ஷன் வந்ததுனால அவங்க வந்து ஓட்டு வாங்குறதுக்காக அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா தமிழக முதலமைச்சர் வந்து அங்கே போய் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணார் இல்லையா, அதனால வந்து இப்போது தமிழ்நாடு பீப்புள் இங்கே வந்து இது ஹிந்தி பீப்புளெலாம் வந்து அவங்க கஷ்டப்படுத்துகிறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. இது ஒரு பாலிடிக்ஸ் தான். இங்கே யாருமே இந்த மாதிரி பண்ணுறதில்லை. எல்லாமே வந்து 25% நடக்குது, கண்டிப்பாக நடக்குது. அதை முழுமையாக சொல்ல முடியாது. 25% நடக்குது. அது தாலியாக இருக்கிறது, வீடு புந்து கொள்ளடிக்கிறது, ஒரு நகைக்கடையில் உள்ளே புந்து வந்து ஹைஜாக் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. அதில் வந்து இங்கே உள்ள ஆள் வந்து சில ரூமர் கொடுக்காம அவங்க பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க வந்து இங்கேருந்து கொள்ளையடிச்சிட்டு போய் அவங்க ஊருக்கு போயிட்டா இப்போ அந்த மாதிரி கூட நிறைய பேர் இப்போ பிடிச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க. யாரோ ஒருத்தர் ரோட்டில் போகும்போது ஒரு தாலி ஏற்றிட்டு போனோன்னே அது யார் என்னென்னு கண்டுபிடிச்சி போய் அங்கே போய் நம்ம கைதெல்லாம் பண்ணியிருக்கோம். நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து அந்த அளவுக்கு மட்டாலாம் சொல்ல முடியாது. இந்தியன் வர்றதுனால தமிழ்நாட்டுக்கு வந்து பாதிப்பு கிடையாது. பாதிப்பு அவங்களால நம்ம இந்த தமிழ்நாடுக்கு ஆள்களுக்கு பாதிப்பு தான்.